மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே, இங்கே வந்திருக்கும் நண்பர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயுத சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். ஒரு படம் இன்னைக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும் சின்ன படம் பெரிய படமே கிடையாது. ஒரு படம் நல்லா இருந்தால் அது எங்கே இருந்தாலும் ஓடும். அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு இருக்குது. ஸோ என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் படத்துடைய இயக்குனர் சக்தி அவர்களுக்கும், படத்துடைய ப்ரொடியூசர் பாண்டியன் அவர்களுக்கும், இந்த படத்துக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும். ஏன்னா படம் பார்க்கும்போது சின்னதை எங்களுக்கு வந்து ஃபியூ கிளிம்சஸ் காமிச்சாலே அந்த படம் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்க தெரியுது. இது மிகப்பெரிய ப்ளஸ் வந்து கோவை சரளாமா தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களுடைய கெட்டப் இப்படி நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. டோட்டலி வந்து வேற தோற்றத்தில் அவங்கள பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு இதில் பார்க்கும்போது தி பிரில்லியன்ட் ஆக்டர் கோவை சரளா என்ன இருக்கிறாங்க, அவங்க வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த மேடையில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து என் அண்ணன் நீ வந்தே ஆகணும் என்ன சொன்னார். ஸோ அவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு தங்கச்சிங்கிறது முறையில் தங்கச்சி முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து என் அண்ணன், அப்புறம் வந்து வேற மாதிரி பேசினாக்கா அப்புறம் அவர் பேர் சொல்லி கூப்பிட்டாக்கா அவர் அதுக்கு வந்து பயங்கரமாக கோச்சிக்குவார். நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன், பேர் சொல்லி கூப்பிட்டா பயங்கர கோவம் வந்துடும் அவருக்கு. பட் என்னன்னா இன்னைக்கு படங்கள் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப முக்கியமானது மக்கள் தியேட்டருக்குள்ளே வரணும். அண்ட் தியேட்டருக்குள்ளே வர்றதுக்கான எல்லா தகுதி இந்த படம் இந்த ஃபியூ ரீல்ஸ் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அந்த பாடல்கள் இருக்கட்டும், அல்லது அந்த டேக்கிங்ஸ் இருக்கட்டும், மேக்கிங் இருக்கட்டும், அது எல்லாமே பார்க்கும்போது நிச்சயமாக வெரி ஹார்ட் ஹிட்டிங் ஃபில்ம் மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ அகேன் டைரக்டர் அவர்களுக்கு வாழ்த்துக்களே. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சக்தி பற்றி, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க that is a brilliant technician. And இப்போ நமக்கு வந்து சினிமாவில் வந்து கண்டென்ட் is the hero அப்படி தான் சொல்லுவோம். ஸோ அதனால தான் வந்து ஒரு கண்டென்ட் மக்களுக்கு புரிகிற அளவுக்கு இருந்தாக்கா வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஸோ அந்த வகையில் இந்த மி இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக காத்துட்ருக்கு என்னால் நம்பிக்கையோடு சொல்ல முடியும். இந்த விழாவோட நாயகன் அஸ்வின், அஸ்வினுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு மியூசிக் ஒரு படத்துக்கு சொல்லும்போது நீங்கள் பாடல்கள் விட I think அந்த ஆர்ஆர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து ராஜா அவர்கள் வந்து இளையராஜா அவர்கள் வந்து அவருடைய பாடல்கள் வந்து இன்னைக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒரு ஆர்ஆர் வந்தால எந்த படத்தோடைய ஆர்ஆர் இருக்கு, எந்த சீன்ல வந்தது நம்மளால வந்து இங்கே உட்காந்துட்டு சொல்ல முடியும். ஸோ அப்படிப்பட்டவர் தான் இளையராஜா அவர்கள். ஸோ ஏன்னா ஆர்ஆர் ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு உயிர் கொடுக்குது அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில இந்த படத்தோடைய அந்த கிளிம்சஸ் பார்க்கும்போது, ஃபியூ சீன்ஸ் பார்க்கும்போது, எங்கே சைலன்ஸ், சைலன்ஸ் is golden சொல்லுவாங்க, எங்கே சைலண்ட்டாக இருக்கணும், எங்கே மியூசிக் தூக்கணும், அதில் பார்க்கும்போது Ashwin has done a great job. So congratulations to you Ashwin. And Hara, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். You very pretty. And இந்த படக்குழுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றி நமக்காக காத்துட்ருக்க. ஒரு சினிமா சொல்லும்போது எல்லா சினிமா ஓடணும், மக்கள் மறு- மறுபடியும் தியேட்டருக்கு வரணும். தமிழ் சொல்லும்போது, அந்த தமிழ் சினிமா சொல்லும்போது உலகத்திலே இருக்கிற அத்தனை பேர் திரும்பி பார்க்குறாங்க. இன்னைக்கு பொன்னியின் செல்வன் எந்த அளவுக்கு போடு போடுதுன்னா எல்லாரும் திரும்பி வந்து பா தமிழ் சினிமா எப்படி இருக்குன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ் ஆஹ், அப்படின்னு சொல்லும்போது tamil cinema, south Indian cinema, தென்னிந்திய சினிமா அப்படி எல்லாமே சொல்லும்போது I think ஒரு மிகப்பெரிய ஆஹ், நமக்கு ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், தென்னிந்திய செல் சொல்லும்போது இப் இப்போ ஒரு மகுடம் நமக்கு தலைமையில வச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா இந்தியா முழுவதும் எங்கே போனாலும்ப்பா நாங்கள் வந்து வேற எந்த படம் பார்க்கறது இல்லைப்பா, சவுத் இந்தியன் சினிமா தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தென்னிந்திய சினிமா சொல்லும்போது, தமிழ் சினிமா சொல்லும்போது, கன்னடா, தெலுங்கு, மலையாளம் எது இருந்தாலும் அந்த சவுத் இந்தியன் சினிமா வந்து இவ்வளோ மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பார்க்கறதுக்கு. அண்ட் ஒன்ஸ் அகேன் இந்த படத்தோடைய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். And let's hope and pray that இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய அஹ், வெற்றி அவங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.